டவுன் சர்வே என்பது கிராமங்களில் எப்படி சர்வே செய்து பட்டா கொடுக்குறாங்களோ அதே போல நகரங்களுக்கு சர்வே செய்யும். நகரங்களிலே விவசாய நிலங்கள் இருக்காது பெரும்பாலும். நகரங்களிலே நஞ்சை புஞ்சை மானாவாரி இருக்காது. அப்போ நகரங்களிலே இருக்கின்ற ஒவ்வொரு நிலத்திற்கும் மதிப்பு அதிகம். அதனால வந்து சர்வே முறையோட மெத்தட் இருக்கு பாருங்க. டவுன் கிராம பட்டால யூடிஆர் பட்டால ஒரு ஏக்கருக்கு கூடுதல் குறைவு 5 சென்ட் இருக்கும் அளவு பிழை லிமிட். அதாவது ஒரு 5 ஏக்கர் இருந்தா அங்க 20 சென்ட் வரைக்கும் அளவு பிழை. அடுத்து நகரங்கள் கிராமங்களில் எல்லா நிலங்களையும் உங்களுக்கு புலப்படங்கள் நாற்கரமாக இருக்கும். புலப்படங்கள் எல்லாம் நாற்கரமாக இருக்கும். ஆனால் ஒவ்வொரு நாற்கரமும் முக்கோணங்களாக பிரிக்கப்பட்டிருக்கும். அதாவது இந்த ஆப்செட்டு, இந்த ட்ரையாங்கிள் ஆப்செட் முக்கோணத்து அடியில் அடிப்படையில அதை பிரிக்கப்பட்டிருப்பாங்க. அப்ப நில அளவை என்பது, அதாவது நில அளவை என்பது முக்கோணவியல் அடிப்படையில் நிலங்களை புலங்களாக பிரித்து அவற்றுக்கு 90 டிகிரியில ஆப்செட் வைத்து ஒவ்வொரு இடத்துலயும் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருப்பாங்க. லேடர் பாயிண்ட்னு சொல்லுவாங்க. புலப்படத்தை பார்த்தா தெரியும். அப்படின்னா என்னன்னா அந்த புலம் நகராது. அந்த புலம் நகர்ந்து யாராவது வரப்ப தள்ளிக்கிட்டு போனாலும் சரிதான், இந்த இன்னொரு முக்கோணவியலின் அடிப்படையில் இருக்கின்ற இன்னொரு புள்ளிக்கும் இன்னொரு புள்ளிக்கும் ஜி லைன் நம்ம சொல்லுவோம், கிரவுண்ட் லைன். கிரவுண்ட் லைன் மாறாது. கிரவுண்ட் லைன் பிக்ஸ் பண்ணிடுறாங்க. கிரவுண்டை முக்கோணங்களாக பிரித்து விடுகிறார்கள். அதற்கு மேல் தான் வந்து உங்களுக்கு வந்து நாற்கரமாக புலப்படம் தெரிகிறது. அப்போ அது வந்து கிராமங்களில் இது நடக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது கூட அளவு பிழை இருக்கிறது. ஏன்னா அது வந்து கூட்டு பிழை வந்துடும். ஏன்னா ஒரு கிராமம் முழுக்க 4 பெரிய துண்டா பிரிச்சு ஒவ்வொரு பக்கமா அளந்துகிட்டே வரும் பொழுது அது வந்து இயல்பாகவே ஒரு அடி ஒரு அடி முன்ன பின்ன இருக்கும்போது அது கூட்டு பிழையில வந்து சேர்ந்துடும். அப்போ அது ஆனால் நகரங்களில் அப்படி வரக்கூடாது. அப்போ அங்க ட்ரையாங்கிள்ல பண்றாங்களா, ட்ரையாங்கிள் வித் ஆப்செட்ல பண்றாங்கனால கிடையாது. அங்கு நிலங்கள் இடங்கள் எப்படி எப்படி இருக்கிறதோ அவை டிராவல்ஸ் என்பார்கள். அந்த அனுபவம் எப்படி பயணப்படுகிறது, டிராவல் பண்ணுகிறது என்பது போல முதல்ல டிராவல் சர்வே செய்து முக்கோணங்களாக பிரித்து ஜீலைன் கொடுப்பது கொடுப்பார்கள். கொடுக்க முடியாததை எல்லாமே பூமியில் உள்ளதுபடியே டிராவல்ஸ் செய்து டிராவல்ஸ் அளவுகளாகவே வைத்திருப்பார். அதாவது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா நில அளவிலேயே ஒரு தொழில்நுட்ப வித்தியாசம் இருக்கிறது. நில அளவிலேயே லேண்ட் சர்வே செய்வதிலே தொழில்நுட்ப வித்தியாசங்கள் இருக்கிறது. புலப்படங்களை பார்க்கும் பொழுது கண்டுபிடித்து விடலாம். இப்போ ஒரு அடர்த்தியான, மிக மிக அடர்த்தியான ஜார்ஜ் டவுன் போன்ற ஒரு சென்னையில் இருக்கின்ற ஒரு நகரம், அந்த நகரத்தை அளக்கணும். அப்ப அவங்க என்ன பண்றாங்கன்னா, ரொம்ப அடர்த்தியா இருந்தா 5 ஏக்கர்ல இருந்து 10 ஏக்கருக்குள்ள இருக்கு அந்த ஒரு பவுண்டரி செட் பண்ணிடுறாங்க. மொத்தமே 5 ஏக்கர்ல இருந்து 10 ஏக்கருக்குள்ள ஒரு அளந்து அதற்கு பிளாக் என்று ஒரு கொடுக்குறாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. கிராமங்களில் 1000 ஏக்கர், 2000 ஏக்கர், 800 ஏக்கர் இருக்குது. அவற்றை 4 துண்டுகளாக பிரித்து 4 பிளாக்காக தான் பிரிக்கிறாங்க. அல்ல 5 பிளாக்காக தான் பிரிக்கிறாங்க. ஆனால் டவுன் சர்வேல வரும்பொழுது 5 ஏக்கர் தான், ரொம்ப சின்னது, தப்பு நடக்கக்கூடாது இல்லையா? 5 ஏக்கர்ல இருந்து 10 ஏக்கர் வரைக்கும் ஒரு பிளாக்காக பிரிக்கிறாங்க. அது ஒரு நாற்கரமா பிரிச்சிருவாங்க. அதுக்குள்ள ஒரு ஜி லைனை கொண்டு வந்துருவாங்க. கொண்டு வந்துட்டு பூமியில யார் யார் எப்படி எப்படி இருக்கிறார்களோ அவர்களுக்கு டிராவல்ஸ் செய்து அளந்து அதன் முறைப்படி அவர்களுக்கு பட்டா கொடுத்துறாங்க. சரி, சென்னை போன்ற பழைய நகரங்களில் ஜார்ஜ் டவுன், மயிலாப்பூர், ட்ரிபிள் கேன் இது போன்ற இடங்களிலெல்லாம், புரசைவாக்கம், டி நகர் இது போன்ற இடங்களிலெல்லாம் வந்து டவுன் சர்வே பண்ணும்பொழுது 5 ஏக்கர்ல இருந்து 10 ஏக்கருக்குள்ள கொடுப்பாங்க. அதுவே நீங்க கொஞ்சம் தள்ளி வந்துட்டீங்க, பெருங்குடி, சோழிங்கநல்லூர், பெருங்குளத்தூர் இப்படி புறநகருக்கு வந்துட்டீங்க, அங்க வந்து வீடுகள் அடர்த்தியாக இல்லை. அப்போ நில உரிமையாளர்கள் குறைவாக இருக்கிறார்கள். அங்க 5 ஏக்கர்ல 500 பேர் இருப்பாங்க. இங்க 5 ஏக்கர்ல 50 பேர் கூட இருக்க மாட்டாங்க. அப்ப அடர்த்தி குறைவா இருக்குது. அடர்த்தி குறைவான பகுதிகளில் அவர்கள் ஒரு பிளாக்கை 40 ஏக்கர் அளவிலே பிரிக்கிறாங்க. அவர்கள் ஒரு பிளாக்கை 40 ஏக்கர் அளவிலே பிரிக்கிறாங்க. அப்படியே வெறும் புல்வெளி, கட்டாந்தரை, காலியா இருக்குது. ஆனா டவுனு தான் பெரிய விவசாய நிலம். நீங்க திருநெல்வேலி மாநகரத்துல போனீங்கன்னா, நீங்க வண்ணாரப்பேட்டையில இருந்து பழைய புது பஸ் ஸ்டாண்டுக்கு போறீங்கன்னா ரைட் லெப்ட்ல ரெண்டு பக்கமும் வயக்காடா இருக்கும். கொங்கந்தாரம்பாறை வில்லேஜ் எல்லாமே கலந்து பாத்தீங்கன்னா அப்படியே வயக்காடா இருக்கும். ஆனா டவுன் சர்வேக்கு கொண்டு வரும்பொழுது அவற்றை 60ல இருந்து 80 ஏக்கர் வரைக்கும் கூட ஒரு பெரிய பிளாக்காக அவர்கள் பிரிப்பார்கள். 80 வரைக்கும் பெரிய பிளாக்காக பிரிப்பார்கள். ஆக டவுன் சர்வேனா என்ன அப்படின்னா, முதல்ல நீங்க அதுல உங்களுடைய நுண்மான் நுழைப்புலத்தோடு தெரிந்து கொள்ள வேண்டியது, சின்ன சின்ன அளவுகளாக உடைத்து விட்டார்கள். அதாவது அவுட்டர் பிளாக், பிளாக் என்பது ஒரு துண்டு, ஒரு ஏரியா, அதுக்குள்ள யார் யாரு சிறு சிறு துண்டுகளுக்கு கொடுத்து டவுன் சர்வே சப்டிவிஷன் கொடுக்கிறார்கள். இந்த சிறு சிறு துண்டுகளுக்கு ஜி லைன் இருக்காது, ஆனால் பிளாக்குக்கு ஜி லைன் இருக்கும். பூமியில் யார் யார் எப்படி இருக்கிறார்களோ அதன்படி கொடுத்து விடுகிறார்கள். ஆக இதுதான் வந்து அதுல இருக்கிற தொழில்நுட்ப வித்தியாசம். இப்ப இப்படி டவுன் சர்வே பண்ண ஊர் எங்கப்பா? முத முத மெட்ராஸ் பிரசிடென்சில டவுன் சர்வே பண்ண ஊர் எதுப்பா அப்படின்னா, மெட்ராஸ் பிரசிடென்சி என்பது அன்றைய மலபார் உட்பட கொஞ்சம் தென் கன்னடம் உட்பட கொஞ்சம் ராயல்சீமா அப்படியே ஒரிசா வரைக்கும் கடலோரம், கிருஷ்ணா நதி வரைக்கும் கடலோரம், ஒரிசா கொஞ்சம் பார்டர் வரைக்கும், தெலுங்கானா ஆந்திரா ராயல்சீமா வரைக்கும், அதாவது பழைய தெலுங்கானா, இப்ப இருக்கிற தெலுங்கானா கிடையாது, ராயல்சீமா வரைக்கும் இருக்கிறதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பழைய மெட்ராஸ் பிரசிடென்சி. அந்த மெட்ராஸ் பிரசிடென்சில நமக்கு வந்து சென்னையில தான் முத முத அளந்தாங்க. எப்ப டவுன் சர்வே அளக்குறாங்கன்னா 1854 to 1864. பழைய பாரிஸா இருக்கட்டும், மவுண்ட் ரோடா இருக்கட்டும், நுங்கம்பாக்கமா இருக்கட்டும், இன்னைக்கும் இந்த கணக்கு தான் இருக்குது, இன்ன வரைக்கும் மாறல. 1854 இருந்து 1864 வரைக்கும் அவர்கள் அளந்தார்கள். அப்படி அளந்தது யாருன்னா, அப்போ அளந்தது சர்வே கிடையாது, சர்வே டிபார்ட்மெண்ட் கிடையாது, பிடபிள்யூ டிபார்ட்மெண்ட் அளந்தாங்க. அப்ப அளந்தது பொதுப்பணித்துறை அளந்தாங்க. ஆனா அப்ப அளந்த உடனே அதை வந்து ரெவன்யூ கணக்குக்கு கொண்டு போல. அதுக்கப்புறம் சரி இது ஒரு வெள்ளோட்டமா இவர்கள் அளந்த பிறகு டவுனை எல்லாம் இதே போலதான் நம்ம அளக்கணும்னு வெள்ளையர்கள் அரசாங்கம் முடிவு போறாங்க. பிளாக் போட்டு பழைய யூடிஆர்ல அளக்கிற மாதிரி ட்ரையாங்கிள் வித் ஆப்செட் நம்ம அளக்க வேண்டாம், நாம நிலத்தை இனி அளந்தோம்னா யார் யார் உடைமையாளர்கள் பட்டா கொடுக்கணும், அப்ப நம்ம டவுன் சர்வே இது போல பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு திட்டம் போட்டு 1895 to 1905, 10 வருஷம் தமிழ்நாட்டுல இருக்கிற நகரங்களுக்கெல்லாம் டவுன் சர்வே பண்ணாங்க. சென்னைக்கு டவுன் சர்வே பண்ணல. ஏற்கனவே பண்ண பொதுப்பணித்துறை சர்வேவையே வருவாய் கணக்குக்கு கொண்டு வந்து விட்டு அங்கங்க சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன் மட்டும், சின்ன சின்ன அளவுகள் மட்டும் கரெக்ஷன் பண்ணிட்டாங்க. ஆக வருவாய் கணக்குல வந்தது சென்னை என்னைக்கு வந்தது அப்படின்னு நம்ம கணக்கு பண்ணோம்னா 1895 இருந்து 1905க்குள்ளதான். அப்ப டவுன் சர்வே ரெக்கார்டு ஒண்ணு வருதுன்னா இன்னைக்கு வரைக்கும் அப்டேட் ஆயிருக்கான்னா அந்த மேப்பு அந்த டிராயிங் எல்லாம் நான் சொன்ன ஆண்டுகள் தான் என்பதை நீங்கள் நிச்சயமாக உங்களுடைய நினைவு குறிப்பில் வைக்க வேண்டும். ரைட்டுங்களா? அப்ப